உங்களுக்கு தனியாக இன்னொரு மாதம் வாய்ப்பு கொடுக்குறோம். நீங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் இன்றைக்கி வாய்ப்பு கொடுக்குறோம். ஜெயமகதி திருக்குறள் சொல்லுவாங்க இப்போ.
டைமர் ஸ்டார்ட் பண்ணிடவா? ஒரே
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயமகதி. நான் இப்பொழுது உதடுகள் ஒட்டாத திருக்குறள் சொல்ல போகிறேன்.
Timer start.
வசரியே வாழ்வாரே வாழ்வர், இசரியே வாழ்வாரே வாழாதவர். இருந்தார் இருந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. யாதனின் யாதனின் நீங்கினால் நோதல் அதனின் அதனின் நிழல். நுணுங்கி கேள்கள் எல்லார் வணங்கை வாணராதல் அரிது. அறிவிடார் அவத்தறிவாள அறிவிலா அஃதிரி கல்லாதவர். ஒழிவு அறிவது அறிந்ததன் கந்தங்கி செல்வார்க்கு செல்லாததியல். எய்தற்கரியது எய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். அளவலா வில்லாத்தான் வாழ்க்கை குலவலா கோரிட நீ நிலை தற்று. வினயம் நேன்கி கோரல் நனைகோவில் யானையால் யானையார் தற்று. நட்டார்க்கு நல்ல செயலின் விழுந்ததே ஒட்டாரே ஒட்டிக்கொள். கூற்றத்தை கையால் வீழ்த்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதவர் இன்னா செயல். எற்றிற்குரிய கைவரொன்று உற்றகால் விற்றற்று உரியர் விரைந்து. நோக்கினால் நோக்குதல் நோக்குதல் தாக்கானங்கு தானே கொன்றது உடைத்து. குழந்தை தொல்நீரர்கள் விளைந்திழைந்து வேண்டி அவர் கண்டகன். வாராக்கால் துஞ்ச வருத்துஞ்ச ஆயிடு ஆரண்ய உற்றனகன். காதலர் தூத்தோடு வந்த கணவனுக்கு யாது செய் வெண்கோல் விருந்து. நனவினால் நல்காத்தவரை கனவினால் காண்டலினும் உண்டே நோய். காணுங்கால் காணன் தவறாய காணாக்கால் காணன் தவறல்லவை. தனியே என்று நினைத்துக்கால் என்ன தனியது என்னென்று. நன்றி. வாழ்க வளமுடன்.
இல்லைங்க, அவங்க அகைன் இன்னொரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க.
வாழ்க வளமுடன்.
35ங்கிறத அவங்க 26ல முடிச்சிருக்காங்க.
உண்மையில் திருச்சியில் ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்னு உலக சாதனை நிகழ்ச்சியிலே இவங்க பங்கேற்று 1 நிமிடம் 35 வினாடிகளில் இந்த திருக்குறளை சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா இப்போ டைமர் செட் பண்ணி தான் இங்கே ஆரம்பித்தோம். 1 மணித்துளி 25 வினாடிகள்லேயே முடிச்சிருக்காங்க. இது ஒரு புதிய உலக சாதனை அப்படின்னு இப்போ தான் அவங்க பதிவு பண்ணுறாங்க. உண்மையில்
இவங்கள ரெக்கார்டை இவங்களே வந்து பிரேக் பண்ணிட்டாங்க.
அதுதான் தொடர்ந்து பயிற்சி செய்கிறதுனால வாழ்த்துகள்.
ஆமாம் சார்.
தொடர்ந்து மித்திலா, இவங்க வந்து புகழூர் கல்வெட்டுகள் இங்கே பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் இருக்கிறது கல்வெட்டு எழுத்து. இதில் என்ன எழுதியிருக்குன்னு இப்போ அவங்க படிப்பாங்க.
நான் படிக்கிறேன். வணக்கம் சொல்லணும். ம்.
வணக்கம், என் பேர் மிதிலா.
ம்.
மூத்த அமணன் யாற்றில் செங்காயப்பன்
ம்.
உலையி கோ ஆதன் செந்நிறம் பொறை மகன். பெருங்கடுங்கோ மகன் லங்கடுங்கோ லங்கோ ஆக அறுத்த கல் அறுத்த கல்.
வாழ்த்து. அதில் அந்த கல்வெட்டுகளில் இருந்த வாசகங்களை அவங்க படிச்சிருக்காங்க. அது வந்து சங்க இலக்கிய செய்யுள் மாதிரி இருக்கும். கோஆதன் செல்லிரும் பொறை மகன் பெருங்கடுங்கோன் மகன் எங் கடுங்கோ எங்கோ ஆக அறுத்த கல் முதா மன்னன் யாற்றூர் செங்காயபன் உரை. இந்த மாதிரி செய்யுள் வடிவத்தில் தான் அது கிட்டத்தட்ட இருக்குது. அதை இவங்க வாசித்திருக்காங்க. உண்மையிலே குழந்தைகளுக்கு எத்தனையோ மொழிகளை சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. நம்ம மூத்த தமிழ் மொழியை வாசிக்க கற்றுக் கொடுப்பது ஒரு புரட்சிகரமான முதல் முறைன்னு நான் நினைக்கிறேன். இந்த வயதில் தமிழகத்தில் வேறு யாரும் இதை வாசித்திருக்க வாய்ப்பே இல்லை. முதல் முறை இவங்க தான். ஏன்னா அவங்க தொல்லியல் துறையில் நிறைய ஆய்வுகள் செய்துட்டு இருக்காங்க. உங்கள் ஆய்வுகள் பற்றி ஒரு 10 வினாடிகளில் சொல்லணும்.
10 வினாடிகள்.
இந்த குழந்தைகளுக்கு நாமக்கல் தமிழ்ச்சங்கம் சார்பிலே பாராட்டுச் சான்றிதழை தலைவர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்வார்கள். மகதியுடைய ஃபஸ்ட்டு
நன்றி சொல்லணுமா?
இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து ஒன்று.
வாங்கிட்டு நன்றி.
மித்திலா மித்திலா வந்து ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து ஒரே ஷால் சார்.
வணக்கம். இவங்க நாங்கள் தொல்லியல் படிக்கும்போது.